NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பன்னீர் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி டெக்ஸ்டர் திரைப்படத்தை பற்றி விமர்சனம். இந்த படத்தோட கதை, சிறு வயதில் நடந்த அவமானத்தை மனதில் வைத்துக் கொண்டு பெரியவனான பிறகு ஒவ்வொருவரையும் தேடி கண்டுபிடித்து கொலை செய்யும் ஒரு சைக்கோவின் பிடியில் அப்பாவியான யாமினி, புவி என இருவரும் மாட்டிக்கொள்கிறார்கள். அந்த சைக்கோவிடமிருந்து இருவரையும் கதாநாயகன் ஆதி காப்பாற்றினாரா, இல்லை மற்ற கொலைகள் போல இவர்களையும் கொடூரமாக அந்த சைக்கோ கொலை செய்தானா என்பதே கதை. இதில் ராஜீவ் கோவிந்த் கதாநாயகனாக எடுத்துக்கிறார். அபிஷேக் ஜார்ஜ், யுக்தா பிர்வி கதாநாயகி, சித்தாரா விஜயன் கதாநாயகி 2, ஹரிஷ் பெரடி, அஸ்ரப் குருக்கள், சோபா பிரியா, குழந்தை நட்சத்திரங்களான பெக்மின், பர்கான், ஜான்வி, சினேகல், ஆதித்யன், ஒளிப்பதிவு ஆதித்யா கோவிந்தராய், இசை ஸ்ரீநாத் விஜய், பாடல்கள் மோகன்ராஜன், படத்தொகுப்பு சீனிவாஸ் பி பாபு, சண்டை பயிற்சி அஸ்ரப் குருக்கள், ஸ்ரீ கேடி வெங்கடேஷ், நடனம் ஸ்னேகா அசோக், மக்கள் தொடர்பு வெங்கட், எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் ஷர்வாக்கா VN, கதை சிவம், தயாரிப்பு பிரகாஷ் SV, திரைக்கதை வசனம் இயக்கம் சூரியன் ஜி. இந்த படத்தோட உண்மையிலேயே ஓப்பனிங்கே அவ்வளோ வித்தியாசமாக இருக்கும். தன்னுடைய காதலியை யாரோ கொன்னுட்டாங்க, யார் கொன்னாங்க, அவங்களை கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி துடிப்பார். அவர் துடிக்க ஆரம்பிக்கும் போது தான் கதை ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அவருக்கும் அந்த பெண்ணுக்கும் எப்படி அவருக்கு பழக்கம் ஏற்பட்டது, எப்படி பழகினாங்க, எப்படி இருந்தாங்கன்றதான் காமிச்சு, அதுக்கப்புறம் தான் அவங்க யார், எதனால் கொல்லப்பட்டாங்க, யாரால் கொல்லப்பட்டாங்க டீட்டெயிலாக சொல்லி அழகாக திரைக்கதை அமைச்சு சிறப்பாக ஜி சூரியன் பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே அவருக்கு பக்கா கமர்ஷியல் படம், கிரைம் த்ரில்லராக அந்த படத்தை எடுத்திருக்காரு. டெக்ஸ்டருங்கிறது அமெரிக்காவில் ஒரு வெப் சீரிஸ், மிக ஃபேமஸான ஒரு சீரீஸ் அது. அந்த நேம் ஃபேமஸான நேம்ன்றதுனால அதே நேமே தான் அந்த படத்துக்கும் அவர் வச்சு படமாக்கியிருக்காரு இயக்குனர். இதில் நடிச்சிருக்கிற ஹீரோவும் ஆக்ஷன் காட்சிகளில் தூள் பார்த்திருக்கிறார். உண்மையிலேயே அவர் காலை தூக்கி அடிக்கும்போது உண்மையிலே நம்புறாம ஒரு 10 பேர் அவர் ஒரே நேரத்தில் அடிக்க முடியும்னு நம்பகத்தன்மை, அவருடைய உயரம், தோற்றம், அவருடைய ஆக்ஷன்லாம் அழகாக காட்டுது. எல்லாருமே இந்த படத்தில் நடிச்சவங்க அத்தனை பேருமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க. படமும் சிறப்பாக, நிச்சயமாக கமர்ஷியல் படம், கிரைம் த்ரில்லர் இந்த மாதிரி படங்களை விரும்புகிறவங்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்துடைய மதத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.